நம்முடைய அடையாளம் யாரா இருக்கணும் அப்படின்னா கர்த்தர். நம்முடைய முகவரி கர்த்தர். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் நீங்க வந்து கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கணும், ஆண்டவரே என்னை உயர்த்தட்டும், கர்த்தர் எனக்கு தரட்டும்னு அவரை வந்து முக்கியத்துவப்படுத்தி அவரை அந்த ஐடியா, அந்த ஐடி கார்டு அவராக தான் இருக்கணும். நீங்க நம்ம நிறைய பேர், சிலர் வந்து நமக்கு தரலைன்றதுக்காக நம்ம நிறைய பேர் வந்து சோர்ந்து போகிறோம். பொதுவாக இப்போது அதெல்லாம் குறைவு. ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்றாங்களா, பொண்ணு வீட்டிலேருந்து ஏதாவது கொடுக்கலன்னு வைங்களேன், அதுவே ஒரு பெரிய சண்டையா இருக்கும். எங்க உங்க அப்பா எனக்கு தரவே இல்லை, தர வேண்டியதானே, எனக்கு கொடுக்க வேண்டியதானே, அவருக்கெல்லாம் கொடுத்தாங்க, சின்ன பொண்ணு கொடுத்தாங்க, அந்த பொண்ணு கொடுத்தாங்க, எனக்கு கொஞ்சம் தந்திருந்தா நான் டெவலப் ஆயிருப்பேன்ல, நம்ம கொடுத்துட வேண்டியதானே, சொந்த பொண்ணை தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போ அதையே எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுனால உடனே அந்த வீட்டில் ஒரு சண்டை வருது. நான் நம்புறேன், இல்லை இல்லை இல்லை, மாமனார் நமக்கு கொடுக்கணும்னு நினைக்க கூடாது. யாருமே அப்படிதான். இந்த உலகத்துல இருக்கிற இன்னொருத்தரை வச்சு நீங்க முன்னாடி வரணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கர்த்தரை வச்சு முன்னாடி வரணும்னு நினைங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல? உங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தாலும் கர்த்தர் கொடுப்பாரு, ஒரு கோடி கொடுத்தாலும் கர்த்தர் கொடுப்பாரு. சில நேரத்துல வந்து நமக்கு வந்து அது வருத்தமா இருக்கும். நமக்கு வேண்டப்பட்டவங்க, நமக்கு கொடுக்க அவங்க கையில இருக்கிறவங்க, நமக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியவங்க, அவங்க வந்து நமக்கு செய்யாம இருக்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் பாருங்களேன். சரி, இவங்க நினைச்சா கொடுக்கலாம்ல, பெருசா கொடுக்க வேண்டாம், ஒரு சின்னதாவது கொடுக்கலாம்ல, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணலாம்ல, அப்ப நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்படி சில குழந்தைகளை பார்க்க போகும்போது, சிலர் வெறுங்கையா போகும்போது சிலர் கோவம் வரும் பாருங்களேன். அவங்க சொல்லுவாங்க, ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்தானா அவன், ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்தானா, ஏன் உங்களுக்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்குற அளவுக்கு உங்கள்ட்ட காசு இல்லையா? ஒரு பால் பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருப்பானா, ஒரு ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பானா, ஒரு பூஸ்ட் வாங்கிட்டு வந்திருப்பானா, ஏன் உங்களுக்கு பூஸ்ட் வாங்குறதுக்கு காசு இல்லையா? ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்னொருத்தருடைய கையை எதிர்பார்க்கிறது நமக்கு எப்பவுமே இருக்கக்கூடாது. நான் நம்புறேன், இன்னைக்கு பூஸ்ட் வாங்கி கொடுத்தாங்கன்னா அடுத்து அவங்க உடம்புல சரியில்லாம இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்? நீங்க பூஸ்ட் பாக்கெட் வாங்கிட்டு போகணும். இல்ல, பூஸ்ட் பாக்கெட் வாங்கி கொடுக்கறது தவறுன்னு நான் சொல்லல, எதிர்பார்க்கறது தவறு. யாருமே நமக்கு செய்ய வேண்டாம், யாருமே நமக்கு கொடுக்க வேண்டாம். கர்த்தர் உங்களோட இருந்தாரானால் நான் நம்புகிறேன், வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு வல்லவரா இருக்கிறாரு.